Because he had a faith,
எனக்கு நீதியாய் தீர்ப்பு செய்கிற ஒருத்தர் இருக்கிறாரு,
there is a God who will judge me rightly.
நான் தீமைக்கு பதிலாக நன்மை செய்வேனானால் எனக்கு குறைவாய் அல்ல மிகுதியாய் நன்மை செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார்.
If I repay good for evil, then I have a God who will reward me greatly, exceedingly.
நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கிறார். எதற்கு? நான் தீமை செய்யறதுக்கு இல்ல, நன்மை செய்யறதுக்கு பலன் கொடுக்கிறார்.
See, God gives us strength in our life so that we will do good.
ஆனா சில பேர் நன்மையை பெறதுக்கு தகுதியற்றவர்களா நம்ம முன்னாடி நிற்பாங்க.
But some people will stand as unworthy to receive that goodness.
ஓயாமல் நமக்கு தீமை மட்டும் செய்வாங்க,
They will just keep on doing evil to us.
எல்லா கெடுதலும் செய்வாங்க.
They do all the evil to us.
அவங்க நம்ம பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, நம்ம சொந்தங்கள்ல இருப்பாங்க, நம்ம கூட வேலை செய்யறவங்களா இருப்பாங்க, ஆ, நம்மளுடைய பார்ட்னர்ஸா இருப்பாங்க.
They might be our neighbor. They might be our relatives. They might be our colleagues and employee. They might be our partners as well.
அவங்க பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப அவங்கள நம்பி இருப்பீங்க, நன்மை செய்வீங்க. ஆனா ஓயாமல் உங்கள் முதுகுக்கு பின்னால தீமை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
See, no matter how much good you do to them, but they will keep on repaying evil to us.
மாம்சத்துல நம்ம கிரியை செய்யணும்னா உடனே எப்படி நம்ம மனசு தோணும்னா, நீ தீமை செஞ்சல்ல, நானும் உனக்கு தீமை தான் செய்வேன்.
So if you want to work in flesh, we will be intent to do evil for all the evil that they have done to us.
கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல்.
Eye for eye and a tooth for tooth.
யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்.
If there's a time for this and there's a time for that.
நிறைய பேர் காலத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
Many people are waiting for their time.
ஒரு நேரம் வரும் உனக்கு செய்யறேன் பாரு. நான்
See, I'll get a time or a chance to do this to you.
சில பேர் சொல்லுவாங்க, இதை மட்டும் நான் உனக்கு செய்யல, என் பேர் இது இல்லை.
So some people will say, if I don't repay this to you, this is not my name.
அப்ப என்ன பேரை இவங்க நிலைநாட்டணுமா?
So what name they want to establish there?
நன்மை செஞ்சவன்னு பேர் நிலைநாட்டக்கூடாது. எந்த அளவுக்கு உன்னை விட பல மடங்கு தீமை செய்வேன்றதை நான் நிலைநாட்டுவேன்.
So they want to establish, establish themselves that they can do more evil than they have done.
இன்னைக்கு முடியல, ஒரு நாள் முடியும்.
See, today it is not possible, but one day I will surely do it.
பழி வாங்காம விட மாட்டேன்.
I will surely take revenge.
ஆனா தாவீதை பார்க்கிறோம், தொடர்ந்து தன்னுடைய எஜமான் தீமை செய்தான்.
But we look at David. See, his master was doing evil to him continuously,
ஆனா தாவீதோ நன்மையன்றி வேறு ஒன்றும் செய்யல.
but David did good only and nothing else.
அதுல விளைவு என்ன?
And what is the result of it?
கர்த்தர் அவனை மிகுதியாக பலன் அளித்தார்.
The Lord gave a great reward to him.
உன் கிரியைக்கு பலன் உண்டு, உன் கிரியைக்கு பலன் உண்டு, உன் கிரியைக்கு பலன் உண்டு.
Your work shall be rewarded. Your work shall be rewarded. Your work shall be rewarded.
Hallelujah.
Hallelujah.
நன்மை செய்கிறவனுக்கு நன்மை செய்யறதுல இல்ல, தீமை செய்கிறவனுக்கும் நன்மை செய்ய கர்த்தாவே கிருபை தாரும்.
It's not doing so it's not doing good for to, to the one who does good, but good to the one who does evil.
ஏன் தெரியுமா?
You know why?
எனக்கு மிகுந்த பலன் வேணும், எனக்கு மிகுதியான பலன் வேணும், மிகுதியான பலன் வேணும்.
Because I need great reward. Because I need great reward.